மறுபடியும் ஒரு அழகான எபிசோடு. இது இப்படி தான் வந்து ஒவ்வொரு நாளுமே ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிறத நினச்சா நமக்கே வந்து ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயுமே சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்பவே ரசிக்கிறபடி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இப்போ அந்த என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சுல, ஸோ எல்லாத்துக்கும் பாயாசம் கொடுத்து அந்த கஸ்தூரி, அதாவது கார்த்திகாவோட அம்மா செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க பெரியப்பா அந்த செருக்குப்பாறை அவர்லாம் வந்து உட்காந்துருக்காரு. சரி, எல்லாம் உட்காந்துருக்கும் பொழுதே வந்து திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல கிராஸ் பண்ணி நடேசன் போகிறார். அவரை பார்த்தோன்னே இவங்க பிரச்சனை பண்ண வராரோன்னு பயந்து பார்த்துட்டே இருக்கும்போது அவர் சிரிச்சுட்டே நக்கலாக ஒரு லுக் விட்டுட்டு போயிடுறாரு. ஸோ இதுக்கு பிறகு பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சமைச்சு முடிக்கிறாரு சேரன். அவர் வந்து சூப்பராக ஒரு சிக்கன் குழம்பு, அப்படியே சிக்கன் பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கான். அதெல்லாம் கேட்கும் பொழுதே நமக்கே வந்து வாவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கவும் கலர்ஃபுல்லாக நல்லாவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ உடனே வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வர எல்லாரும் உட்காந்து வெளியே உட்காந்து சாப்பிட்லாம், உள்ளே கரண்ட் போயிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ணி அழகாக உட்காந்து குடும்பமாக உட்காந்து பேசி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு விஷயத்த சோழன் சேரனுக்கு சொல்கிறார். நைன்த்து படிக்கும்போது ஒரு பொண்ணு என்கிட்ட பேசாமல் இன்னொரு பையன்கிட்ட பேச ஆரம்பிச்சிச்சுங்கிறத நான் சொல்லி அழுதும் போது உனக்குன்னு இருக்க வேண்டியது உனக்கு வந்து சேரும், என்ன தான் அணை கட்டினாலும் அதெல்லாம் தடுக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னல நான் நீ அதான் நான் உனக்கு சொல்கிறேன், உனக்கு சேர வேண்டியது உனக்கு சேரும்ண்ணா, நீ கவலைப்படாதண்ணா அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே வந்து சந்தோஷமாக உடனே நைன்த்து படிக்கும் போதே கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு கிண்டல் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாண்டியனை பற்றி கதை, அவங்கள பற்றி கதையெல்லாம் வந்து அழகாக இப்போ சோழன் சொல்லிட்டு இருக்காரு. சோழன் பேசுகிறதே ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிலா அவரே உடனே இப்போ என்ன என்ன சைட் அடிக்கிறீங்களா அப்படின்னா, சைட்டு வேறு அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்கிறது உண்மை. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நைட்டில் திடீர்னு வந்து பார்த்தா சேரனுக்கு கால் ஒன்று வருது. யார்கிட்ட இருந்துடா கால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை பார்த்துட்டு இருந்தாங்களா பெஸ்டியோட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பொண்ணுகிட்ட உடனே நான் தான் சேரன்னு சொல்லிட்டு சோழன் பேச ஆரம்பிக்கிறாரு. அவங்களும் ஈடு கொடுத்து நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் ஹேர் நல்லா இருக்குன்னு அவங்க சொல்ல, நீங்களும் ரொம்ப அழகாக இருந்தீங்க, நைட் ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடுங்களா, ஸ்கின் அதான் க்ளோ ஆகுது உங்களுக்கு அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சேரன் பாதியிலே கட் பண்ணி விட்டுட்டு முதல்ல நிலாட்ட சொல்லி அந்த பொண்ணு எனக்கு ஒத்து வரலாங்கிறத சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு நடுவில் புரோக்கரை வேற பார்த்து அவரை ஒழுங்காக வந்து இப்போ மூணு நாளுக்குள்ள ஒரு பொண்ணை ஏற்பாடு பண்ணி கூட்டுவான்னு சொல்லிட்டு நடேசன் வேற மிரட்டிட்டு போயிருக்காரு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அந்த கதை இப்போ எப்படி போகுதுங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.